Welcome to Amsa 's Kitchen.
அஸ்ஸலாமு அலைக்கும். அப்படி தான் இருந்துச்சு. ஆமாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி, எல்லாருக்குமே all time favourite chicken biryani, அதான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல வெங்காயம் பூண்டு ரெண்டையும் இந்த மாதிரி நான் அடித்து வச்சுருக்கேங்க. அதுக்கு ஒரு தேக்ஸா வச்சுக்கணுங்க. தேக்ஸாவில் ஒரு நூறு கிராம் அளவு ஆயில், நூறு கிராம் அளவு நெய் சேர்த்துருக்கேன். அஞ்சு பட்டை, பத்து ஏலக்காய், அஞ்சு கிராம்பு சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம இதை சேர்த்துடலாம். வெங்காயம் இப்போ நம்ம அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கோங்க. இங்கே நான் வந்து ரெண்டு கிலோ சிக்கன் பிரியாணிக்கு அஞ்சு பல்லாரி வெங்காயம், கால் கிலோ சின்ன வெங்காயம் அளவு எடுத்திருக்கேன். பூண்டு வந்து நூற்றம்பது கிராம் அளவு எடுத்திருக்கேங்க. நறுக்கிற வேலை நமக்கு மிச்சமாகும். ஸோ வந்து நம்ம இதை மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டு எடுத்துக்கலாம். வேலை மிச்சமாகும், நமக்கு டேஸ்ட்லாம் நல்லா தாங்க இருக்கும், பயப்படாதீங்க. இங்கே நான் ரெண்டு கிலோ சிக்கனை வந்து நல்லா கழுவி வச்சுருக்கேன் மஞ்சள் போட்டு. இப்போ நம்ம வெங்காயம் நல்லா பூண்டு வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதை சிக்கனை சேர்த்துடலாம். சிக்கனை சேர்த்துட்டு கல் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு தாங்க சேர்க்கணும். கறிக்கு எப்போதுமே கல் உப்பு சேர்த்து பழகுங்க, அதான் நல்லது. நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த ஸ்டேஜில் இஞ்சி பேஸ்ட்டு ஒரு நூறு கிராம் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். நல்லா பிரியாணி டேஸ்ட் கொடுக்குங்க. இந்த சமயத்தில் நம்ம தக்காளி வந்து ஒரு அஞ்சு தக்காளி அளவு நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி ரொம்ப சேர்க்காதீங்க, டொமேட்டோ ரைஸ் மாதிரி ஆயிரும். இப்போது ஒரு கைப்பிடி நிறையா கொத்தமல்லி புதினா ரெண்டையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அரிசி போடுறதுக்கு முன்னாடியே நம்ம எவ்வளோ கிண்டுறோமோ அதை நம்ம கிண்டிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு அரிசி போட்டதுக்கப்புறம் கிண்ட முடியாதுங்க, சோறு உடஞ்சிரும். இப்போ நம்ம மசாலா சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேங்க. மிளகாத்தூள் வந்து ரொம்ப கலர் இல்லாத மிளகாத்தூளாக பார்த்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பிரியாணி நல்ல கலர் கொடுக்கும். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. பிரியாணி மசாலா ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. ஏன்னா நம்ம நல்லா கிளறி விட்டால் தான் மசாலா எல்லாம் போய் சிக்கனில் சேர்ந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். முடிஞ்சளவு பிரியாணியை மூடியே வேக வைங்க, அதான் நல்லது. அந்த ஸ்பைசஸோட ஃப்ளேவர்லாம் நமக்கு நல்லா கிடைக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம நான் இங்கே இரநூறு கிராம் அளவு தயிர் எடுத்திருக்கேன், அதை நான் சேர்த்துட்டேங்க. எவ்வளோ பிரியாணிக்கு தயிர் சேர்க்குறீங்களோ அவ்வளோ அளவு நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். லெமனை கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் தயிர் நிறையா சேர்த்துக்கோங்க. சாஃப்டாக நல்லாயிருக்கும் சோறு, பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா வெந்து ஒரு அரை வேக்காடு அளவு வெந்துருச்சு.
இங்கே பிரியாணி வெந்துட்டுருக்குங்க. பக்கத்தில் தண்ணி இந்த மாதிரி நான் பிரியாணிக்கு கொதிக்க வச்சுருவேன். அப்போ தான் நம்ம கறி வெந்தோடனே இந்த தண்ணியை சேர்த்துடலாம். நேரமும் நமக்கு மிச்சமாகும். நான் வந்து பிரியாணிக்கு எப்போதும் தண்ணி அளந்து சேர்க்க மாட்டேங்க. புதுசாக செய்கிறவங்க கண்டிப்பாக அளந்து தான் ஊற்றணும். ஒன்றுக்கு ரெண்டு அப்படிங்கிற அளவு நம்ம அளந்து சேர்க்கணும். அரிசி ஒரு பங்குனா தண்ணி ரெண்டு பங்கு அளவு நம்ம சேர்க்கணும். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு, நம்ம அரிசியை சேர்த்துடலாம். நான் வந்து சீரக சம்பா தாங்க எடுத்திருக்கேன். நான் வந்து நிதானமாக தாங்க தண்ணி சேர்ப்பேன். பிரியாணி நிறையா தடவை செஞ்சு பழகுனதுனால எனக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். அரிசி போடும்போது மல்லித்தழை சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். மல்லி புதினா சேர்த்துட்டு அரிசிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கிண்டிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. மூடி சிம்மில் வச்சிங்க அப்படின்னா அழகாக அரிசி வெந்து மேலே வருங்க. அதுதான் நம்மளுடைய பிரியாணியோட பக்குவம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம மூடி வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிரும். எப்போதுமே பிரியாணி தம் போடும்போது கடைசியாக ஒரு நெய் ஒரு ஐம்பது கிராம் அளவு நம்ம ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம தம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். எப்போதுமே வாழை இலையை யூஸ் பண்ணி தம் போடுங்கங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த பிரியாணி ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும். சூப்பராக வந்துச்சு. பிரியாணியோட அவுட்புட் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். செம்மையாக இருந்துச்சுங்க, டேஸ்ட்டுமே சூப்பராக இருந்துச்சு. இருபது நிமிஷம் நம்ம தம் வைக்கணுங்க. இருபது நிமிஷம் கழித்து நம்மளுடைய பிரியாணியை பார்த்துடலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக அரிசி உடையாமல் சூப்பராக பிரியாணி வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிரியாணி பார்க்குறதுலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.